உன் பேர் என்ன?
எப்படி ஏகேஎஸ்எஸ்ஏ அன்சன்.
உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
ஏடா, அப்புறம் பர்கர், அப்புறம் திராட்சைப்பழம்,
உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
புக்கர்,
ஓகே. உனக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்கும்?
பைனாப்பிளுக்கு
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு பேண்ட்டு ட்ரௌசர் அந்த மாதிரி என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்கும்?
டோ சட்டி சட்டை பிடிக்கும்.
ஓகே. என்ன வெஜிடபிள் பிடிக்கும்?
சாப்பாடு பிடிக்கும், ஆப்பிள் பிடிக்கும்.
வெஜிடேபிள்ஸ் வெஜிடேபிள்ஸு கேரட்டு, பீன்ஸு, அந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, அந்த மாதிரி வெஜிடேபிள்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் எது பிடிக்கும் உனக்கு ரொம்ப?
பைனாப்பிள், மாம்பழம், திராட்சை பழம்.
அதெல்லாம் ஃப்ரூட்ஸு.
ஃப்ரூட்ஸா?
ஆ, ஃப்ரூட்ஸு.
ஐயோ, தறி வைக்கலாம்.
அதெல்லாம் ஃப்ரூட்ஸு. நான் கேட்குறது, அம்மா கேட்டது வெஜிடபிள்ஸ். தக்காளி, வெங்காயம்,
தக்காளி, வெங்காயம்,
கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு
பீட்ரூட்டு எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்குமா? சரி, உனக்கு என்ன டாய்ஸ் பிடிக்கும்?
Water டைஸ், water dies,
ஆ, ஓட்டுற டாய்ஸ் தான். ஓட்டுற டாய்ஸில் எல்லாமே ஓடும்ல. பஸ் ஓடும், கார் ஓடும், ட்ரெயின் ஓடும், ஜேசிபி ஓடும், லாரி ஓடும். உனக்கு எது பிடிக்கும் அதில்?
Lorry,
Lorry. Ah, very good, very good. என்ன என்ன செருப்பு பிடிக்கும்? ஷூ பிடிக்குமா, செப்பல் பிடிக்குமா?
chappal.
Okay, very good. சரி சரி சரி. ஒன் டூ ஜனவரி பிப்ரவரி சொல்கிறியா அம்மாக்கு?
ஆ, January, February, March, April, July.
ம் ம்
அவனா
அவ்வளோதானா? சரி, Sunday Monday
Sunday, Saturday, Friday, Sunday, Saturday, March, April.
A B C D சொல்கிறியா அம்மாக்கு?
ஐயோ, சொல்ல முடியாது.
சரி, ஒன் டூ த்ரீ சொல்லு. One two three.
One, two, three, four, five, six, seven, eight, nine, four, ten.
Ah, very good, super super.